கலைநய பொருள் விற்பனை செய்யும் முதலாளி இருக்கிறார், அவரை கேட்போம். ஐயா வணக்கம், உங்களுடைய கடை பேர் என்ன?
வணக்கம். Palace View Art and Craft Emporium,
சரி, பத்மநாபபுரம் அரண்மனை பகுதி இல்லையா?
அரண்மனை நேர் ஃப்ரண்ட்டில்.
சரி, கையில ஒரு சிறப்பான ஒரு அலாவுதீனுடைய விளக்கு மாதிரி இருக்கு, அதை சொல்லுங்க.
ஆமாம், அந்த விளக்கு ராஜா ராஜா காலத்தில் நானூறு வருஷத்துக்கு முன்னால் இதை பயன்படுத்தி தான் தீபம் ஏற்றுனாங்க.
ஆ, ஓ, இந்த விளக்கு இல்லையா?
ஆமாம், பின்பக்கம் வாசல் வழி.
இது எண்ணெய் எண்ணெய் விடாதா? ஆ ஆ ஆ ஓ, எண்ணெய் வராது.
ஆமாம், பின்பக்கம் வாசல் வழியாக எண்ணெய் விட்டுட்டு கவிழ்த்தா எண்ணெய் கீழே வராது. ஆமாம், இதில் திரி போட்டு தீபம் பற்ற வச்சுக்கலாம்.
ஓ ஆ
இதில் திரி போட்டு தீபம் பற்ற வச்சுக்கலாம்.
ஓ, அதை திரி போடலாம்.
தீ ஆமாம், தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது இந்த வாசல் வழியாக ஆயில் விட்டாலும் கீழ் வாசல் வழியாக ஆயில் வராது.
ஆ ஆ ஆ வராது இல்லையா?
ஆமாம், அந்த விளக்க தலகுத்தர கவிழ்த்தாலும் ஆயில் கீழே வராது.
ஆ வராது. அப்போ ஏதோ ஒரு அதிசயம் அதில் இருக்கு.
ஆமாம், நிமித்தாலும் அந்த வழியாக ஆயில் கீழே வராது.
வராது. ஆ வராது.
தலை உத்தர கவிழ்த்தாலும் ஆயில் கீழே வராது. நானூறு வருஷத்துக்கு முன்னால் இந்த டெக்னிக்கில் பயன்படுத்தி தான் ராஜா தீபம் பற்ற வச்சது.
ஆ ஓ, இந்த அரண்மனையில் இல்லையா?
ஆமாம், இந்த ஆயில் எடுக்கணும்னா இந்த பொசிஷனில் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துட்டா.
ஆ அப்படி எடுக்கணும்.
ஆமாம்
ஆ, அப்போ இது ஒரு மேஜிக் விளக்கு இல்லையா?
ஆமாம், magic lamp magic lamp magic lamp.
ஆ, magic magic lamp. சரி, அப்போ ஆ காட்டுங்க.
அப்புறம் இது ஒரு விசிலு. சாதா ஊதும்போது விசிலு, இதில் தண்ணி ஊற்றி ஊதும்போது ஆமாம் குருவியினுடைய ஒரிஜினல் சவுண்ட் வரும்.
ஆ ஆ ஆ ஆ சவுண்டு மாறுமா? ஓஹோ, ஆஹா. ஆ, அப்போ அற்புத சவுண்டெல்லாம் இங்கே இருக்கு.
ஆமாம், அதுக்கு பிறகு இது ராஜா பயன்படுத்தின மசாஜ் இது.
சரி சரி. ஆ, மசாஜ். ஆ ஆ இந்த பிள்ளை காட்டுங்க மசாஜ்.
ஆமாம், யாருக்காவது கையில் அடிபட்டு காலில் அடிபட்டு வேதனை வலி இருந்ததுன்னா இதே மாதிரி ஸ்கின்ல டச் பண்ணிட்டு சும்மா மூவ் பண்ணிட்டா போதும்.
ஆ ஆ அப்படி பண்ணால் போதும், வே வேதனை எல்லாம் மாறிடும்.
ஆமாம், வேதனை வலியெல்லாம் மறந்து போயிடும். ஆமாம், மருந்து மாத்திரைகள் தேவையில்லை, எந்த சைடு எஃபெக்டும் இல்லை.
ஆ சரி, அது வைக்கும்போது எப்படி இருக்கு பிள்ளை?
இந்த மாதிரி
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அப்போ அதை மாதிரி எனக்கு வந்து வாங்க ஆசையாக தான் இருக்கு. சரி, அதுக்கு விலை என்ன தலைவரே?
இது விலை மூணு மாடல் இருக்கு. இது மெடிசன் விட்டு, இது சாதா விட்டு நூற்றி ஐம்பது, இது நார்மல் விட்டு பெருசு பிக்கு இருநூற்றி ஐம்பது, இது மெடிசன் விட்டு முந்நூற்றி ஐம்பது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, இது நூற்றம்பதா?
ஆமாம், ஒன் ஃபிஃப்டி.
எல்லாம் எல்லாம் வேலையை பார்த்தாலே இருநூறு அஞ்சூறுரூவா வேலை செய்யணுமே. எப்படி எப்படி இது மிஷினில் செய்யுதா?
அதே மாதிரி இது ஒரு விரல் மசாஜ். விரல், ஆமாம், இல்லை கை கையினால் சேரும்.
ஆ
விரலில் வேதனை ஏதாவது இருந்தேன்னா இதே மாதிரி எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டா போதும்.
ஆ அப்படி. ஆ சரி, அப்போ வே வேதனை சுளுக்கெல்லாம் மாறிடும் இல்லையா?
எந்த விரலில் வேதனை இருக்கோ அந்த மாதிரி. ஆமாம், அது மாதிரி
சரி, அது அதனுடைய விலை என்ன?
இந்த மாதிரி ஒன் ஃபிஃப்டி.
One fifty. ஆ சரி சரி. பா பார்த்தாச்சுன்னா நிறைய அதிசயமான பொருட்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கு.
நிறைய வித்தியாசமான பொருட்கள் இருக்கு. எல்லாமே ராஜா காலத்துல உள்ள கலநயமிக்க பொருட்கள்.
ஆ, எல்லாம் கலைநயம், யானை, குதிரை, நிறைய விஷயங்கள் இருக்கு.
குதிரை, மானு, மயில்,
ஆ ம்
மானு, யானை எல்லாம் இருக்கு.
ஆ
சும்மா பாருங்க, நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. சும்மா பாருங்க.
அது வந்து
வேதனை வலி இருந்தாலும் சும்மா கையை நீட்டணும். வாத்தியார மாதிரி அடிக்க வேணும் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி வச்சுட்டு டச் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஐயோ. ஆ, எப்படி தாய் எப்படி இருக்குது வைக்கும்போது?
எந்த இடத்துல ப எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல வச்சு சும்மா இழுத்துட்டா பாரு, எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது.
நல்லா இருக்கா? சில கிச்சல் வந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி ஒன்றும் இல்லை இல்லையா? ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி டச் பண்ண வேண்டியது இந்த மாதிரி பண்ணிட்டோம்.
ஆ,
ஆமாம், எந்த இடமா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. எந்த இடம் எந்த ஆமாம், ஆயில் வேணும்னா உங்களுக்கு வேணும்னா ஆயில்.
வேணா எண்ணெய் போட்டுக்கலாம் இல்லையா? ஆயில் வேணா போட்டுக்கலாம். சரி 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 சரி.
தலை வலி வந்தாலும் அந்த மாதிரி வச்சுக்காங்க.
ஓஹோ, தலையில் வைக்கலாம்.
கண் வலி வந்தாலும் அந்த மாதிரி வச்சுக்காங்க.
ஓஹோ, அப்போ எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம்.
ஆமாம், காது வலி வந்தாலும் அந்த மாதிரி வச்சுக்காங்க.
கண்ணை குத்தக்கூடாது.
ஆ
ஆ, ஏன்னா வந்திருக்குது சுற்றுலா.
ஆமாம்,
இது எல்லா வழியும் இருக்கு. எங்களுக்கு தான் ரொம்ப
ஆ சரி சரி.
நல்லா இருக்கு.
தாய் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
நாங்க ஆசாரி பண்ணோம்.
ஆ சரி, எந்த ஊர் தான். சரி சரி. இன்னைக்கு அரண்மனை லீவு, மேலே வியூ பாயிண்ட் இருக்கு, வேணா போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா? மேலே போகல. நீ பார்த்தியா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இல்லையா? எத்தனாம் வகுப்பு?
நான் இப்போ ஃபிஃப்த்து.
சரி சரி. பாட்டு பாட தெரியுமா? தெரியாது. உல்லாச பயணம் வரும்போது நல்ல பாட்டெல்லாம் பாடி கலக்க வேண்டாமா?
பாடுவாளே, சூப்பரா பாடுவா.
பாடுவாளா? சரி, அப்போ ஒரு திருக்குறள் சொல்லலாமா? தெரியாது.
டான்ஸ் சூப்பரா பண்ணுவா. டான்ஸ்
அப்படியா? ஒரு ஸ்டெப் வைக்கலாமா? சரி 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 சரி. வெற்றி உண்டாகட்டும். வேற ஏதாவது ஏதாவது செய்தி சொல்றீங்களா சுற்றுலா பற்றி? ஒன்றும் இல்லையா?
உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு இதாக்குறாங்க.
சரி தாய், நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா சுற்றுலா? சுற்றுலா எப்படி இருக்கு?
எந்த இடத்துல வேணுமோ ஷோல்டர்
ரொம்ப ஆசையோட வந்தோம்.
அரண்மனையை மூடி வச்சிருக்கு.
மூடியாச்சு.
அரண்மனை முடிச்சு
அது
ஆ
எங்களுக்கு திங்கட்கிழமை
தெரியாதுல்ல, திங்கக்கிழமை
ஆ சரி.
லீவுங்கிறது தெரியாம போச்சு.
லீவுங்கிறது தெரியல.
ஆ சரி.
தெரிஞ்சிருந்தா அடுத்த நாள் வந்து.
அப்போ இனி அடுத்து ஓ ஆ ஆ ஓ வெளியூர்லேருந்து
நாங்க இங்கேதான், நாகர்கோவில் தான், ஆசாரிப்பள்ளம் தான். ஆனா ஊர்ல இருந்து நிறைய வந்து,
திருச்சி திருச்சியில
வந்திருக்கு.
ஆமா, சென்னையில இருந்து,
இருந்து, சென்னையில இருந்து,
ஓ சரி சரி.
சென்னை, திருச்சி,
காரைக்குடி,
ஆ
காரைக்குடி,
நூத்தி ஐம்பது,
சரி சரி.
எங்க ரிலேஷன்ஸ்
ஆஸ்திரேலியா
சின்னது வந்து நூத்தி ஐம்பது.
எல்லாரும் சேர்ந்து வந்தோம்.
ஆஸ்திரேலியால இருந்து.
ஆ ஆ அப்போ மேலே போய் வியூ பாயிண்ட் பார்க்கலாம்.
போனாங்க, தெரிய வேண்டிய அண்ணா ரெண்டு மூணு பேர் நிக்கிறாங்க அண்ணா.
ஆ சரி சரி
அப்படியா?
சரி.
ஆமா, நம்ம பேலஸ்குள்ள
எங்க உள்ள
நம்ம சேனல் பேரு Pon Suresh Rajan. Pon Suresh Rajan.
நம்ம ஆசாரி பழம் தானே.
ஏதாவது செய்தி இருக்கா தலைவரே? ஏதாவது செய்தி சொல்லுவீங்களா? ஒன்றும் இல்லை. சரி தாயை, நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா சுற்றுலா பற்றி? ஒன்றும் இல்லை. இது என்ன கையில் இருக்குது?
இது வந்து முதுகு சொறிகிறது.
முதுகு சொரியதா? இப்படி முதுகுல போட்டு அப்போ நமக்கு யாரும் உதவிக்க வேண்டாம்.
ஆ, முதுகுல போட்டு சொறியினது. யாரும் உதவிங்க.
சரி சரி. அப்போ மரத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கு. இதெல்லாம் ராஜா காலத்தில் உள்ள கண்டுபிடிப்புகள் இல்லையா?
ராஜா காலத்துல உள்ள கதை.
சரி சரி. வேற ஏதாவது செய்தி இருக்கா? சிறப்பு செய்தி ஒன்றும் இல்லை. சரி, வெற்றி உண்டாகட்டும். வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள். முதலாளி, செய்தியை முடிக்கலாமா?
முதல்ல செய்தியை முடிக்கலாம்.
சரி, நான் இப்போ மேலே போய் வியூ பாயிண்ட் பார்த்துட்டு வரேன்.
சரி, வீ பாயிண்ட் பார்த்துட்டு வாங்க. எல்லாம் தனியா போகலாம், தனியா போகலாம்.
தனியாக போகலாமா? வேற யாரும் இருக்காங்களாங்க?
மேலே போகிறது நிறைய பேர் பார்த்துட்டு வருவாங்க.
ஒன்றும் இல்லை. சரி சரி, பார்த்துட்டு வரேன். ஓகே.
ஆ, எல்லாம் சரி.
ஆ சரி, போய் மேல நேரம் ஆயிட்டு.